உருவம் இல்லை என்ற ஒரு சித்தாந்தம் பிற மதத்திலிருந்து, குறிப்பாக அத்வைத கொள்கை உடையவர்களிடமிருந்து காப்பி அடிக்கப்பட்டு அது Islam த்திற்குள்ளே திணிக்கப்பட்ட ஒரு கொள்கை. அந்த கொள்கைக்கும் Islam த்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதைத்தான் எங்களுடைய அணியின் சார்பாக நாங்கள் நிரூபிக்க இருக்கிறோம். அது சம்பந்தமாக முதலாவதாக ஒரு ஆதாரத்தை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி, இது புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது அல்லாமல் வேறு ஏராளமான Hadhees நூல்களிலையும் இந்த Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஹல் நரா ரப்பனா யௌமுல் கியாமா, கியாமத்து நாளையில நாங்கள் இறைவனை காணுவோமா, அதாவது காண முடியுமா என்று கேட்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண முடியும், சூரியனை நீங்கள் காண்பது போல, சந்திரனை பௌர்ணமியில சந்திரனை காண்பது போல உங்களுடைய இறைவனை காண முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்றாங்க. சொல்லிட்டு இறைவனை கண்ட பிறகு இறைவன் தரப்பிலிருந்து சொல்லப்படும், மஹ்ஷர்ல எல்லா மக்களும் குழுமி இருக்கும் பொழுது மஹ்ஷர்ல சும்மா கால யுனாதி முனாதின், ஒரு அறிவிப்பாளர், இறைவன் தரப்பிலிருந்து அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வந்து பிரகடனம் செய்வார். லி யத்ஹப் குல்லு கௌமின் இலாமா கானு யாபுதூன், ஒவ்வொரு சாராரும் அவரவர்கள் எதை வணங்கினார்களோ அவங்களோட போங்க, யார் யார் எதை வணங்குனீங்களோ அவங்க தலைமையில நீங்க எல்லாம் புறப்பட்டு போங்க என்று அந்த இடத்துல டிக்ளேர் பண்ணப்படும். அப்ப சிலுவையை வணங்கியவர்கள் சிலுவைக்கு பின்னால் ஓடுவார்கள், சிலைகளை வணங்கியவர்கள் சிலைகளுக்கு பின்னால் ஓடுவார்கள். இப்படி எல்லாரும் போய் அவரவர்களுக்கு ஒரு தலைமை தாங்கி கூட்டிக்கிட்டு போற மாதிரி ஒரு ஏற்பாட்டை இறைவன் செய்வான். கடைசியாக போய் அவங்க தலைமையிலே கொண்டு நரகத்தில் கொண்டு தள்ளிடுவாங்க. அவர்கள் அழைத்து கொண்டு செல்வார்கள். அங்க தண்ணீர் போன்ற ஒரு காட்சி, காணல் நீர் தென்படும். தாகமா இருக்குன்னு சொன்ன உடனே அதுல போய் குடிங்கன்ற உடனே அது நரக படுகொலியா இருக்கும். அதுல எல்லாரும் விழுந்துருவாங்க. பிறகு யார் மிச்சமா இருப்பான்னா, ஹத்தா எபுகா மன்கான யாபுதுல்லாக மின் பர்ரின் வ ஃபாஜிரின், நல்லவர்கள் கெட்டவர்கள் அல்லாவை மாத்திரம் வணங்குனாங்களே அவங்க மாத்திரம் மிச்சமா இருப்பாங்க. அதாவது நீங்கள் யார் யார் எதை வணங்குனீங்களோ அவங்க எல்லாம் போயிருங்க உடனே எல்லாரும் போயிடுறாங்க. யாரு மிச்சமா இருப்பாங்கன்னு கேட்டா அல்லாஹ்வை வணங்கினார்களே அதுல வந்து பாவம் செஞ்சவங்க இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க, எல்லாருமா கலந்து அந்த இடத்துல நின்று விடுவார்கள் போகாம. அப்ப அவங்கள்ட்ட கேட்கப்படும், மா யஹபிசுக்கும், ஏன் நீங்க மட்டும் நிக்கிறீங்க, அவரவர் வணங்கியவர்களோடு போக சொன்னமே என்ற உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நாங்க வந்து அவங்கவுங்க வணங்கின ஆட்களோட போக சொன்னாங்க, நாங்க அல்லாஹ்வையில வணங்கணும், நாங்கள் வந்து எங்க இறைவனுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த அறிவிப்பை செயல்படுத்துறதா இருந்தால் அல்லாஹ் வரணும். அல்லாஹ் யார் யார் எதை வணங்குனாங்களோ அவங்களோட போக சொல்லி இருக்குது. அப்ப நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா, இன்னமா நந்தலிரு ரப்பனா, நாங்கள் வந்து எங்கள் ரப்புக்காக வேண்டி இறைவனுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் அவரவர்கள் வணங்கியவர்களோடு போயிட்டாங்க, நாங்க வந்து இறைவன் வருவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஃபயஅதீஹிமுல் ஜப்பாரு, அல்லாஹ் அவர்களிடத்தில் வருவான். எப்படி வருவான்? ஃபீ சூரத்தின், ஒரு சூரத்திலே உருவத்தில் வருவான். சூரத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா உருவம். தலைப்பும் இறைவனுக்கு உருவம் இருக்கிறார் என்பதுதான். அப்ப அல்லாஹ் அவர்களிடத்துல வருவான். வருவான் என்ற உடனே அதுக்கு ஏதாவது வியாக்கியானம் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயஅதீஹிமுல் ஜப்பாரு ஃபீ சூரத்தின், ஒரு உருவத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்கள்ட்ட வருவான். அந்த உருவம் எந்த மாதிரி உருவம் என்று கேட்டால், கைரு சூரத்திஹில்லத்தி ரஅவுஹு ஃபீஹா அவ்வள மர்ரா, முதல்ல பார்த்தார்களே இறைவனை எல்லாரும் நிற்கும் பொழுது கெட்டவங்க நல்லவங்க பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அல்லாஹ் பார்த்தாங்கல்ல, சூரியனை பார்ப்பது போல சந்திரனை பார்ப்பது போல பார்த்தாங்களே, அந்த தோற்றம் அல்லாத வேற ஒரு தோற்றத்தில் ரப் ரப்பு வந்து என்ன செய்வான், அந்த மக்கள்கிட்ட நீங்க அல்லாஹ்வுக்கு தானே வெயிட் பண்றீங்க என்று சொல்லி அல்லாஹ்வே அவங்கள்ட்ட வருவான். வந்து என்ன சொல்வான்னு கேட்டா, ஃபயகூலு அன ரப்புக்கும், நான் தான் உங்களுடைய ரப்பு, நீங்க யாருக்காக காத்திருக்கிறீர்களோ அந்த இறைவன் நான் தான் அப்படிம்பாங்க. அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஃபயகூலுன, அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அந்த ரப்புனா, அல்லாஹ் பார்த்து விட்டு நீ தான் எங்களுடைய இறைவன் என்று சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் அவங்கள்ட்ட மேலும் கேட்பான், ஹல் பைனக்கும் வ பைனஹு ஆயத்துன் தாரிஃபூனஹு, நீங்கள் அவன்தான் இறைவன் என்று அறிந்து கொள்வதற்கு ஏற்ற ஆதாரம் ஏதாவது உங்களிடத்தில் இருக்கிறதா? இப்ப நான் தான் இறைவன் சொன்னீங்கல்ல, எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க இறைவன் சொன்னீங்க? இறைவன் என்று அறிந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு ஆதாரம் ஏதாவது இருக்கிறதா உங்களுக்கு தெரியுமா? அப்படின்ற உடனே ஃபயகூலூன அஸ்ஸாக், பாதம், கால் தான், கால் இருக்குல்ல, அந்த கால் தான் ஆதாரம். இறைவனுடைய கால் தான் இறைவன் இருக்கிறாங்க, அவன் தான் இறைவன் என்பதற்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னா, ஃபயக்ஷிஃபு அன் சாக்கிஹி, அவனுடைய காலை மறைத்திருந்த திரை இருக்கும் இல்லையா, அந்த காலில் உள்ள திரையை அவன் விளக்குவான். விளக்குன உடனே ஃபயஸ்ஜுது லஹு குல்லு மூமினின், ஒவ்வொரு மூமினும் அங்கே அவனுக்கு சஜிதா செய்வார்கள். இறைவனுடைய காலை பார்த்துவிட்டு சஜிதா செய்வார்கள்.
ஆனா எல்லாருக்கும் அதை செய்ய முடியாது. ஏன்னா அந்த கூட்டத்தில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் கலந்துருக்கிறாங்க. அதனால எபுகா மன்கான யஸ்ஜுது லில்லாஹி ரியாஅம் வ சும்அத்தன், பேருக்காக புகழுக்காக நடிப்புக்காக யாரெல்லாம் இந்த உலகத்துல சஜிதா செய்தார்களோ அவங்களுக்கு முது வளையாது, சஜிதா செய்ய முடியாமல் அவங்க நின்றுவாங்க. யார் நிஜமாகவே அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்தவர்களாக இருந்தார்களோ அவங்க அல்லாஹ் தன்னுடைய காலின் திரையை விளக்கி காட்டிய உடனே அதற்கு அவனுக்கு சஜிதா செய்வார்கள். இது நீண்ட ஒரு ஒரு ஒன்னரை பக்கம் வரக்கூடிய ஒரு Hadhees. ஆனாலும் இது வந்து இதுல முக்கியமான பாயிண்ட், நான் பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கிறேன். முழு Hadhees வந்து இந்த தலைப்புக்கு அவ்வளவும் தேவை கிடையாது, மற்ற விஷயங்கள் இதை மறுக்கக்கூடியதாகவும் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, மறுமை நாளையில அல்லாஹ்வை முதல்ல ஒரு தடவை மக்கள் பார்க்கிறாங்க. அந்த பார்க்கிறார்கள் என்பதற்கு ஏதாவது வியாக்கியானங்கள் கொடுத்து ஏதாவது சொல்லிவிடலாம் என்றாலும் கூட ரெண்டாவது தடவையும் பார்க்கிறாங்க. ரெண்டாவது தடவை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கிறாங்க? சூரத்துல உருவத்தில் பார்க்கிறார்கள். உருவத்தில் பார்க்கும் பொழுது கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முன்னர் பார்த்தார்களே அந்த உருவம் அல்லாத வேற ஒரு தன்னுடைய உருவத்தையே வேறு விதமான ஒரு உருவமாக அல்லாஹ் காட்டி என்ன செய்யறான், அவன் வந்து காட்சி தருகிறான். இதை பற்றி முடிஞ்சோ? சரி.
ரெண்டு பெல் அடிக்கிறாங்க, ரெண்டு பெல் அடிப்பாங்க.
ம்
முதல்ல ஒன்பது நிமிஷத்துக்கு ஒரு பெல்லு, அது பிறகு ஒரு ஒரு இது ரெண்டாவது பெல்லு.
ம் இது ரெண்டாவது பில்லா? சரி சரி. நேரம் முடிந்து விட்டதுனால இன்ஷா அல்லாஹ் தொடர்றேன் பின்னாடி. ஆமா, ரைட் ரைட். ம் இது போகிறோம். இல்லை வேணாம், சும்மா இருந்தால் வந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மையெல்லாம் இங்கே அழைத்து வைந்திருக்கிற எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி எனது உரையை துவக்குகின்றேன். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, நம்மை படைத்து நிர்வ